சுமார் பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டன. அதற்கு பதிலாக அவர் ஏதாவது செய்ய முடிவு செய்தார். மகேஷ் அவ்வப்போது செய்தித்தாளை அவர்களின் வீட்டிற்கு கொண்டு வந்து அதை படித்து திருப்பிக் கொடுப்பார். அன்று கூட திட்டமிட்டபடி அத்தை வீட்டிலிருந்து செய்தித்தாளை எடுத்து மீண்டும் அதை படிக்கச் சென்றார். நேரம் இரண்டு முப்பது பி எம். பிரதான கதவு திறக்கப்படவிருந்தபோது மகேஷ் கையில் ஒரு செய்தித்தாளுடன் உள்ளே நுழைந்தார். வாசித்துக் கொண்டிருக்கிறார். அவள் அணிந்திருக்கும் வெள்ளை உடையில் அவளுடைய அழகு தெளிவாக தெரிகிறது. மகேஷை பார்த்தபோது நாவலை ஒதுக்கி வைத்து, மஹி, இன்று எங்கும் செல்லவில்லையா என்று கேட்டார். இல்லை, என் அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால்தான் அவர் எங்கும் செல்லவில்லை என்று மகேஷ் சோவாவை மஹிக்கு காட்டினார். குளியலறையிலிருந்து என் அத்தையை பார்க்கும்போது நான் என்ன பார்க்கிறேன் என்று உங்களுக்கு தெரியுமா? மகேஷன் அத்தை கேட்கிறார். மஹி சிரித்து, உங்களுக்கு ஒரு காதலி இருக்கிறாரா என்று கேட்டார். அத்தை அப்படி நினைக்கவில்லை என்று கூறினார். ஏனில்லை, அவர்களுக்கு நிச்சயமாக உங்கள் வயதில் ஒரு காதலி இருப்பார்கள் என்று மஹி கூறினார். மகேஷ் வெட்கப்படுகிறார் என்ற அத்தை, அத்தை உங்களுக்கு ரகசியத்தை சொல்வார், நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன். இதைக் கண்டு மகேஷ் அதிர்ச்சியடைந்தார். அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியே வந்து, அத்தை, என் ஜாதகத்தின்படி நான் ஒரு ரூபாய்க்கு சமமான வலது தொடையில் பிறந்தேன். என்னை அறிந்த ஒரு பெரிய ஜோதிடர் நான் வடுவுள்ள ஒரு பெண்ணுடன் உடலுறவு கொண்டாலும் எனக்கு ராஜயோகா கிடைக்காது என்று கூறினார். அத்தகைய பெண்ணை கண்டுபிடிப்பது எப்போது என்று கேட்டார். மகேஷின் அத்தை பத்மஜா சிரித்து, மஹி ஜாதகங்களை நம்புகிறாரா என்று கேட்டார். பெரிய அரசியல்வாதிகள் மற்றும் சினிமா நட்சத்திரங்கள் ஜாதகங்களை நம்பும்போது மஹி எவ்வளவு என்று நான் சொல்வேன். பின்னர் நான் உங்களுக்கு ரகசியத்தையும் சொல்வேன். நீங்கள் யாரிடமும் சொல்லாவிட்டால் உடனடியாக மகேஷ் அத்தையின் கையில் கையை வைத்து யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று அத்தையிடம் உறுதியளிப்பார் என்றார். மஹி என் வலது தொடையில் ஒரு வடை இருப்பதாக அத்தை உடனடியாக உங்களிடம் கூறினார். மகேஷ் சத்தமாக சிரித்தார். அவர் என்னை அத்தை வேலக்குளம் செய்ய வைத்தார் என்று கூறினார். மஹி உண்மையில் ஒரு பிறப்பு சின்னம் என்பது அத்தையின் உண்மை. எனவே வேலக்குளம் அத்தைக்கும் ஒரு வரம்பு இருப்பதாக மகேஷ் கூறினார். நாற்காலியில் உட்கார்ந்து அவள் தன் முழங்கால்களை உயர்த்தினாள். ரூபாய் பில் வலது தோளில் உள்ளது. நான் சரியாக தோன்றவில்லையா என்று மகேஷ் அத்தை என்னிடம் கேட்டார். பத்மஜாவின் அத்தை பார் என்று சொன்னாள். மகேஷ் தரையில் உட்கார்ந்து தனது அத்தை வலது காலை மடியில் நெருக்கமாக பார்த்து கொண்டிருந்தார். அத்தையும் கால்களை இன்னும் கொஞ்சம் திறந்து முன்வந்தார். மகேஷின் கண்கள் கலங்கின. அண்ணா இன்னும் கொஞ்சம் மேலே போனார். மகேஷும் ஆவலுடன் காத்திருக்கிறார். மகேஷின் தொடையிலுள்ள வடுகளுடன் அத்தையின் வயலும் தெளிவாக தெரிகிறது. அத்தை வீடு மிகப்பெரியது இருக்கிறது. காதல் நாவலை படிக்க அத்தை தனது பண்ணையிலிருந்து தேன் சிந்தியிருந்தார். சாரிலிருந்து வெளிவரும் தேனின் வாசனை மகேஷி வெறித்தனமாக்கியது. மகேஷின் அத்தையும் வெப்பத்தில் இருப்பதை அவர் உணர்ந்தார். மகேஷ் கொடுத்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள் என்று என்னிடம் கேட்ட அவர் அத்தையின் வடுகளை தொட முடியுமா என்று கேட்டார். அத்தையும் தலையை அசைத்தாள். மகேஷ் தனது அத்தையின் தொடையில் பிறந்த அடையாளத்தை தனது கையால் தேய்க்கிறார். அந்த மென்மையான தொடுதலுக்கு அத்தை தனது கீழ் உதட்டை கடித்து உள்ளங்கைகளை அழுத்துவதன் மூலம் பதிலளிக்கிறார்.
மகேஷ் கவனித்தார். அத்தை தனது கையை வயலுக்கு எடுத்துச் சென்றார். கண்களை திறக்க அவர் கடுமையாக உழைத்தார். ஐந்து நிமிடங்களுக்குப் பிறகு அவர்கள் இருவரும் வெடித்து சிரித்தனர். அத்தை மகேஷை ஹாலிலிருந்து படுக்கை அறைக்கு அழைத்துச் சென்றார். இருவரும் தங்கள் ஆடைகளை கழற்றினர். மகேஷ் அத்தை உங்களிடம் வந்து இந்த வயல் உங்களுடையதாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் எப்படி விரும்புகிறீர்கள் என்று சொல்லும் வரை மகேஷ் சுமார் இருபது நிமிடங்கள் விழுங்கினார். அத்தை சூடான சாரால் வயலை நிரப்பினார். அன்று மகேஷ் தனது அத்தையை மூன்று முறை விழுங்கினார். ராஜா யோகா தவிர சுக்யோக் மகேஷுக்கு நன்றாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் மகேஷ் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அத்தையை விழுங்கி விடுவார். அத்தை மகேஷுடன் தனது முழு அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டார். மேலும் மகேஷால் பல்வேறு வழிகளில் விழுங்கப்பட்டார். நண்பர்களே, குளியலறை ஜன்னலிலிருந்து அத்தை பிறந்த அடையாளத்தை முன்னவே பார்த்து அத்தை புத்திசாலித்தனமாக எடுத்துக்கொள்வது மகேஷுக்கு எப்படி சாத்தியம்? இந்த கதை பிடித்திருந்தால் பின்னூட்டத்தில் எழுதுங்கள். இந்த வீடியோவை பார்த்து என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.